அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு தற்போது நிலவரப்படி மீண்டும் தமிழகத்தில் எந்த கட்சியினர் முன்னேறி உள்ளனர், இந்தியா முழுவதும் யார் வெற்றி பெற போகிறார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மீண்டும் திமுக கட்சியினர் 21 தொகுதியில் பெற்று மீண்டும் முன்னிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். காங்கிரஸ் கட்சியினர் 9 இடங்கள் பெற்று மீண்டும் அவர்கள் முன்னிலையில் உள்ளனர். குறிப்பாக அதிமுக கட்சியினர் ஒரு தொகுதி மட்டுமே பெற்று பின்தங்கி உள்ளதாக தற்போது மீண்டும் அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் தற்போது மீண்டும் தமிழகத்தில் திமுக கட்சியினர் ஆட்சி பிடிப்பது உறுதியாகியுள்ளதாக தற்போது வரை அனைத்து வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது, குறிப்பாக அனைத்து மாநிலங்களும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பிஜேபி கட்சியினர் 237 தொகுதிகள் மற்றும் 237 இடங்கள் பெற்று முன்னேறி உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் 2 இடங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் 239 தொகுதியில் மீண்டும் பாஜக மற்றும் அல்லாமல் பிஜேபி முன்னேறி உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். காங்கிரஸ் கட்சியினர் 97 இடங்கள் பெற்று மீண்டும் பின்னுக்கு தள்ளப்பட்டதாக தற்போது அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.